அஸ்ட்ரோ டிவி சிவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் இப்ப அந்த வீடியோவோட தலைப்பை பார்த்துட்டு ராசி நண்பர்கள்லாம் கொஞ்சம் ஷாக் ஆகி உள்ள வந்திருப்பீங்க நமக்கு ஏது ஏழர சனி அப்படின்ட்டு ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த தொழில் சனி இருக்குல்ல ஏழரை சனியை விட நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சனி ஏன்னா நம்முடைய தொழில் தான் நம்முடைய வாழ்க்கையுடைய தளத்தையே நிர்ணயிக்குது நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது அப்படின்னு வச்சுக்கலாம் நம்முடைய முன்னேற்றம் வளர்ச்சி இந்த கௌரவம் இந்த பிறவிக்கான நல்ல பலன் இதெல்லாம் மெயினா அந்த தொழில் சனி முக்கியம் அதனாலதான் நான் ஏழு சனியை விட வரப்போற தொழில் சனி மிக மிக முக்கியமானது அப்படின்னு நான் சொல்ல வரேன் அதனால ஏழரை சனி நம்ம தலைப்பு போட்டோம் அதே நேரத்தில் ஏழரை சனி அப்படின்னு ரொம்ப பதற்றமும் படாதீங்க தொழில் சனி அப்படின்னு அலட்சியமும் படுத்தாதீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம எச்சரிக்கையா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பு சனி அப்படிங்கிற தலைப்பு அது மட்டுமல்ல ஏழரை சனில எப்படி நம்ம ஏழரை வருஷம் படாத பாடுபடுவோமோ படாத கஷ்டப்படுவோமோ அவமானப்படுவோமோ அது மாதிரி இப்ப நடக்கக்கூடிய இந்த தொழில் சனி பாக்கிய சனி தொழில் சனி அடுத்த லாப சனி இந்த ஏழரை வருஷமும் மிகப்பெரிய கஷ்டங்களை மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அந்த லாப சனி அப்படிங்கிற உச்சத்தை அடைய முடியும் உங்க தொழில மிகப்பெரிய லாபத்தை அடைய முடியும் வளர்ச்சி அடைய முடியும் அதனாலதான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிற தலைப்பை நம்ம போட்டிருக்கோம் நீங்க சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தலைப்பு நம்முடைய பாவ புண்ணியங்கள் இருக்கிற சித்திரகுப்தன் எழுதிட்டு வர அப்படிங்கிறது பெரியவர்கள் சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க அதெல்லாம் உண்மையா ஜாதக ரீதியா பாத்தீங்க அல்லது ஜாதகத்தை உணர்ந்தீங்க ஜாதகத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை அப்படின்னு உங்களுக்கு புரியும் அந்த சித்திரகுப்தன் நம்மளை பார்த்து கண்காணிச்சு எழுதுறத விட எழுதி சோர்வடைஞ்சாலும் அடைவரை தவிர அந்த கணக்கு பார்த்து நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கிற சனி பகவான் சளைக்க மாட்டார் அது கணக்கு போடுறதுல புலி ஏதோ நம்ம குழந்தைங்களை சொல்லுவாங்க அவன் கணக்குல புளிடா அப்படின்ட்டு அந்த மாதிரி சனி பகவான் துல்லியமான கணக்கை போட்டு நம்முடைய கர்மாவை தீர்த்து வைப்பவர் அப்ப நாம செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் கர்மாவின் அடிப்படையில் நமக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுப்பவர் ஏதாவது நல்லது நடந்துருச்சு நம்ம நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்னா உடனே அதிரடியா நமக்கு நல்லது செஞ்சிருவார் அது மாதிரி ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ கெட்டது செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுவும் அதிரடியா இருக்கும் ஆளை பாக்கிறதுக்கு கொஞ்சம் தான் இருப்பாப்ல சனி பகவான் சுத்தி வரத்துக்கு ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா நம்மங்கிறது பூமி அதே சனி பகவான் இந்த பிரபஞ்சத்தையும் சூரியனையும் சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுது அதனால பார்க்கறதுக்கு ஆளை கொஞ்சம் அமைதியானவரா சோர்வானவர் மாதிரி தெரியலாம் கணக்கு கர்மா கொடுக்கிற பலன் அதெல்லாம் புள்ளி மாதிரி பாய்வாப்புல அப்படி சனி பகவான் அப்ப யாரு சனி பகவானுக்கு பயப்படணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கீங்க நம்ம வாழ்க்கையில விதி அப்படிங்கறத கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரம்மன் உன்னுடைய விதியை எழுதிட்டான் அதுபடிதான் நடக்கும் அப்படிமாங்க உண்மை அதெல்லாம் இல்ல இந்த சனியை பத்தி புரிஞ்சவங்களுக்கு இந்த கர்மா தான் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு விதியை எழுதுறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் விதியை எழுதுறோம் நாம எந்த பிறவியில என்ன செய்யறோமோ முன்னாடி உள்ள பிறவியில் என்ன செஞ்சிருக்கோமோ நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்காங்களோ அதன்படிதான் நம்முடைய விதி இங்க எழுதப்படுது அப்ப யார் எழுதுறாங்க நாம எப்படி இப்ப இருக்கணும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா துன்பமா போகணுமா அது நம்ம கையில தான் இருந்திருக்கு இருக்குது இனிமேலும் இருக்கும் அப்ப என்ன செஞ்சிட்டு வந்தோமோ போன ஜென்மத்துல வாழ்க்கை அப்படிங்கிற நிலத்துல என்னத்தை விதைச்சமோ அதுதான் இந்த ஜென்மத்துல விளையும் எள்ளு போட்டா எள்ளு முளைக்கும் கொள்ளு போட்டா கொள்ளு முளைக்கும் பில்லு போட்டோம் அப்படின்னா பில்லு தான் முளைக்கும் அப்ப இந்த ஜென்மத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன போட்டீங்களோ அது இங்க விளைஞ்சு நிக்கும் அப்ப அதற்கான அறுவடையை நம்ம தான் செய்யணும் அதை அனுபவிக்கணும் சிம்பிள் இதுதான் விதி அப்ப விதியை நம்ம கையால எழுதுறோம் என்னோட விதி தெரிஞ்சோ தெரியாமலோ பல தவறுகளை செஞ்சு இந்த இந்த எப்படி முடியும் மதி சிந்தனை அறிவு நம்முடைய உழைப்பு நம்முடைய முயற்சி இதுதான் மதியால இந்த விதியை வெல்லக்கூடியது இதுக்கு மேல நுண்ணு இருக்கு அதுதான் கதி விதிய மதியால வெல்ல முடியல தலைக்கு மேல போயிடுச்சு என்ன பண்றோம் நம்ம இறைவா நீயே கதி ஜோதிடத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க விதி மதி கதி அதுதான் இந்த கதி கடைசியா இறைவனட்ட சேர்ந்தது எல்லா பிரச்சனையும் கொடுத்துருது நீயே கதி அப்படின்னு அவன் காலில் விழுந்துடுறது அப்ப இந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல இந்த வாழ்க்கை முறையை யார் நடத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் நம்முடைய செயல்களுக்கு கர்மாவுக்கு நல்லதையோ கெட்டதையோ எது செஞ்சுட்டு வந்தோமோ அதை பலனாக கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் இந்த சனி பகவான் அடுத்தது உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு என்னவா வந்து அமரப்போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு தொழில் சனியா வந்து அமரப்போகிறார் சொல்றாரு அப்ப சனியை பார்த்து நம்ம பயப்படணுமா அப்படின்னா தான் சனி வந்து நம்ம நல்லது செய்யணும் கெட்டது செய்யணும் அல்லது இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கறவரெல்லாம் இல்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதற்கான பலனை மட்டும் தான் கொடுப்பார் அதாவது இப்ப நம்ம ஸ்கூல் வாத்தியார் இருக்காங்க அப்படின்னா வருஷம் பூரா சொல்லி கொடுப்பாங்க ஆனா நம்ம எக்ஸாம் பேப்பரை திருத்தறது யாரு யாரோ ஒரு வாத்தியாரா இருப்பாங்க இல்லையா அந்த மாதிரி தான் நம்ம ஸ்கூல்ல என்ன வேணாலும் பண்ணலாம் எப்படி வேணாலும் வாழலாம் எப்படி வேணாலும் படிக்கலாம் எப்படி வேணாலும் எழுதலாம் ஆனா அதற்கான மதிப்பீட்டை கொடுப்பவர் சனி பகவான் நல்லது செஞ்சாலும் நல்லதை கொடுப்பாரு கெட்டது செஞ்சாலும் கெட்டதை கொடுப்பார் ஏன் இதை செஞ்சேன்னு கேட்க மாட்டாரு அதற்கான பலனை திருப்பி கொடுப்பார் அப்ப எத்தனை நாளா இந்த சனியின் விளையாட்டுல சிக்கிட்டு இருந்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி என்னன்னா அஷ்டம சனியில படாத பாடுபட்டு இருப்பீங்க மிதனராசி நண்பர்களும் தோழிகளும் சாப்பிடற சாப்பாடு கூட சரியா ஜீரணமாகாது காரணமே இல்லாம ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க எந்த காரியம் தொட்டாலும் தடை எங்க போனாலும் தாமதம் மனசுல ஒரு பதட்டம் பயம் இருந்துட்டே இருந்திருக்கும் போதா குறைக்கு பணத்தட்டுப்பாடு இதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை காரணமே இல்லாம நம்முடைய வாகனம் பழுதறிஞ்சிடும் குடும்பத்துல பிரச்சனை வழக்குகள்ல சிக்க இருப்பீங்க யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க மாட்டி இருப்பீங்க இதனால பிரிவுகள் நிறைய சொந்தங்களை இழந்திருப்பீங்க குடும்பத்திலேயே கணவன் மனைவி நண்பர்கள் உறவினர்கள் காதலி இப்படி பல தரப்பட்ட பிரிவுகள் உங்க வாழ்க்கையிலிருந்த அஷ்டம செனில நடந்திருக்க வாய்ப்பு உண்டு தேவையில்லாத பழியை சுமத்து இருப்பாங்க துரோகங்களை அனுபவிச்சிருப்பீங்க என்னத்துக்கு தான் இந்த எரிச்சல் வருது அப்படின்னு தெரியாமலே உங்களுக்கு எரிச்சலா வரும் எதுக்கெடுத்தாலும் தோல்வி நிம்மதியே இல்லாத வாழ்க்கை எதுலையுமே திருப்தி அடைய முடியாது கொஞ்சம் சோர்வா ஆயிருப்பீங்க சோர்ந்து போயிருப்பீங்க எதுல அஷ்டம சனியில அப்ப அதுல இருந்து இப்பதான் பாக்கிய சனிக்கு நீங்க என்ன செஞ்சுட்டு வந்திருக்கீங்களோ பலனை இந்த பாக்கிய சனில அனுபவிப்பீங்க பாக்கிய சனி பாக்கியமான விஷயம் தான் துன்பங்களையும் சனி பகவான் உடனே பாக்கிய சனியாக உங்களுக்கு கொடுக்கிறார் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனை கொடுக்க அதுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் மண்ணி இருக்கணும் அதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் மண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே நீங்க எப்படி உங்கள் வாழ்க்கையை இந்த அஷ்டம சனில கடந்தீங்களோ அதற்கேத்த பலனை இந்த பாக்கிய சனில அனுபவிப்பீங்க அதை அனுபவிக்கணும் அப்படின்னா சனி பகவான் ஆயுள் கடவுள் சனி பகவான் ரீதியில உங்களுக்கு சோதனை கொடுத்து இருக்கிறார் ஏன்னா ஈஸ்வரன் சொல்லிட்டாரு என்ன பண்றாங்களோ அதற்கான ஊதியத்தனை கொடுத்துரு என்னை தேடி யாராவது வந்தாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பலனி கொடுத்துரு கொஞ்சம் குறைச்சிக்க ஏன்னா கஷ்டப்படுறாங்க அதாவது பரிகாரங்கள் அப்படிங்கிற ரீதியில பொருளாதாரத்தாலேயோ பாத யாத்திரையாலேயோ உண்ணாவிரதத்தாலேயோ கிரிவலத்தாலேயோ இப்படி பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க பரிகாரங்கள் அப்படின்ட்டு எப்படி எல்லாம் செய்யறவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் குறைச்சி உன்னுடைய அருளை உன்னுடைய பலனை கஷ்டத்தை கொடுப்பா சனி பகவான அப்படின்னு ஈஸ்வரன் சொல்லிருக்கார் அப்ப இங்க என்ன அப்படின்னா அதை சனி பகவான ஏத்துக்கிட்டு அந்த கர்மாவை நம்புறவங்களுக்கு இறைவனை நம்புறவங்களுக்கு சில சலுகைகள் கொடுக்கிறார் நீ என்ன நினைக்கலாம் அப்ப கர்மாவை அனுபவிச்சுதானே தீக்கணும் அப்படிங்கிறாங்க பரிகாரங்கள் செஞ்சா எப்படி போகும் கர்மா பண்ணன காரியத்துக்கு நம்ம பண்ணன குற்றத்துக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் அதனால கிடைக்கிற துன்பங்கள்லாம் நீங்கிடாது முற்றிலும் நீங்கிடாது ஆனால் அந்த துன்பங்களை குறைப்பாரு எளிமையாக்குவார் அந்த கஷ்டத்தை ஈஸியா கிடக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார் சனி பகவான் இறைவனுடைய வார்த்தைய தட்ட முடியாது ஏன்னா விதியை கொடு செய்யற செயல்கேத்த பலனை கொடுன்னு சொன்னவரும் சிவ பெருமான் தான் அதையே கொஞ்சம் வரிச்சுக்கிட்டாங்க பரிகாரங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் குறைச்சி கொடுப்பான்னு சொல்றவரும் சிவன் தான் அதனால இந்த பரிகாரங்கள்னா என்ன அப்படின்னா ஒரு கார் வாங்க போறோம்னு வச்சுக்கலாம் சில்லறைகள் காசை எடுத்துட்டு போனா எத்தனை மூட்டைகள் அதே பணமா எடுத்துட்டு போனா கொஞ்சம் கம்மியாகும் பெட்டியில தூக்கிட்டு குறையும் பணமா எடுத்துட்டு போற சூழ்நிலை வரும் ரொம்ப கிரிவலம் போறோம் பாத யாத்திரை போறோம் உண்ணாவிரதம் இருக்கிறோம் நம்ம உடம்ப ஒரு நோய் வந்தா எவ்வளவு கஷ்டப்படுறோமோ ஒரு துன்பம் வந்தா எவ்வளவு கஷ்டப்படுறோமோ எவ்வளவு மன உளைச்சல் அடையறமோ அந்த மாதிரி பரிகாரத்தின் மூலியமா அடையற கஷ்டங்கள் இருக்கு நிறைய உயிரே போக போற அளவுக்கு பரிகாரங்கள் இருக்கு இந்த நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர்லாம் நடக்கிறாங்கல்ல பாத யாத்திரை சும்மா இல்ல கஷ்டத்தோட உச்சிக்க போயிட்டு வருவாங்க இந்த வயசானவங்க எல்லாம் கிரிவலம் போறாங்க திருவண்ணாமலையில உயிரை கொடுத்து அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு வருவாங்க அப்ப இந்த கஷ்டங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த பரிகாரங்கள் மிக முக்கியம் அப்ப இப்படியே ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு மொபைல்ல கொடுத்து அனுப்பினா அந்த பண மூட்டையை அப்ப இன்னும் எளிமையா ஆயிடும்ல அதுதான் பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்ம காசா தூக்கிட்டு போறதுக்கும் பண மூட்டையா தூக்கிட்டு போறதுக்கும் அதை மொபைல் அந்த காசை எடுத்துட்டு போறதுக்கும் வித்தியாசம் நம்முடைய கஷ்டங்கள் குறையும் அதனால இறைவனை நம்புங்கள் இந்த அஷ்டமசனியில பயங்கரமா கஷ்டப்பட்டு இருப்பீங்க அதுல மீண்டு வர்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இன்னும் உங்களால மீண்டு வந்திருக்க முடியாது ஏன்னா பட்ட அவமானங்கள் தோல்வி இதெல்லாம் உங்களால மேல செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க அப்ப இது மாதிரியான காலகட்டத்தில் இந்த பரிகாரங்கள் இப்ப வந்து அமைதி உங்களுக்கு ரொம்ப முக்கியம் மனசு தெளிவாகணும் சனி பகவானை கும்பிடுங்க வீட்டுல எல்லென்ன தீபம் ஏத்துங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க எப்பொழுதுமே இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க வாழ்க்கையில இந்த கர்மாவை உருவாக்கக்கூடியவர் நடத்தக்கூடியவர் நீக்கக்கூடியவர் கிரகங்களிலேயே சனி பகவான் தான் மிக முக்கியமானவர் அவர் நினைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் நல்லா புரிஞ்சுக்கிங்க இந்த மந்திரம் எப்போதுமே உங்களுக்கு தேவைப்படும் முடிஞ்ச நாற்பது நாள்ல பத்தொன்பதாயிரம் முறை சொல்லுங்க ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க சனிக்கிழமை வருது அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க உட்காந்துருங்க கஷ்டங்கள் போக்கணுமே நம்மளும் நாலு காசு பார்க்கணுமே சந்தோஷத்தை அனுபவிக்கணுமே நிம்மதி நம்மளை தேடி வரணுமே இந்த மந்திரம் மிக முக்கியமான மந்திரம் ஒரு லட்சத்தி எட்டு முறையெல்லாம் ஒரு மந்திரத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதற்கு பயங்கரமான சக்தி உண்டு அந்த மந்திரத்துக்கு ஓம் பிரம் பிரீம் சனச்சரமக அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம் எப்பொழுதுமே மனசுல வச்சுக்கிங்க அஷ்டம அஷ்டமசனி கஷ்டப்பட்டு முடிஞ்சு இப்போ எங்க வந்து நிற்கிறீங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா பாக்கிய சனி அஷ்டம இருந்து மேல்றதுக்கு பயங்கர போராட்டத்துல பார்க்கிங்க இந்த பாக்கிய சனி மிக முக்கியமான சனி உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தர காத்திருக்கார் குழப்பங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா நான் சொன்னது மாதிரி பரிகாரங்கள் செய்யுங்க இறைவனை நம்புங்க முதல்ல உங்களை நம்புங்க பள்ளத்துல விழுந்துட்டோம் பரவாயில்ல யார் தான் விழுல இந்த உலகத்துல பள்ளங்கள்லாம் எதுக்கு விழுந்து எழுந்திரிச்சு தான் பள்ளம் ஒரு காட்டாற்று வெள்ளம் வருது ஒரு பள்ளம் வருது அந்த பள்ளத்துல விழுற வெள்ளம் அப்படியே கிடக்குது அடிச்சு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கிளை போல அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில பள்ளங்கள் நிறைய வரும் முட்கள் வரும் கல் வரும் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அஷ்டம சனி காலகட்டத்தை முறியடிச்சுட்டு இப்ப வந்து பாக்கிய சனியில் நிற்கிறீங்க பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த சனி பகவான் தன யோகத்தை கொடுக்க ரெடியா இருக்காரு லாப ஸ்தானத்துல சனியின் பார்வை விழுந்துகிட்டு இருக்கு உங்களுடைய பொருளாதார தடை கண்டிப்பா நீங்கி ஆகணும் இந்த காலகட்டத்துல அசையா சொத்துக்கள் சேரும் எதிர்பாராத லாபம் கிடைக்கணும் தூர தேச பிரயாணம் எல்லாம் உங்களுக்கு உங்க ராசிக்கு மூன்றாம் வீட்டை சனி பார்த்துக் இருக்கிறார் கொஞ்சம் கவனமா பேசுங்க சொந்தம் கூட பிறந்தவங்க ரொம்ப கவனமா பேசுங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருந்தா இதை மீண்டும் நீங்க போகும்போது அடுத்து என்ன சனி தொழில் சனி உங்களுக்கு வருது ஒரு அற்புதமான சனிக்காலம் அது தொழில் நிலையான தொழில் நிலையான வேலை உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்ப அந்த தொழில் சனியை போய் அடையணும் தொழில் சனிக்கு அடுத்தது லாப சனி அந்த லாப லாபசனியில கோடி கோடியா கொட்டணும் அப்படின்னா இன்னைக்கு நாம முடிவு பண்ணணும் சனி பகவானுக்கு பிடித்த ஒரு ஆத்மாவாக நம்ம மாறி ஆகணும் அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க பணம் கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க ஏன்னா பியூச்சர் பிளான்ங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்த எதுக்கு இப்ப பேசுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெரிய பெரிய கம்பெனியும் கோடீஸ்வரனா இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் நூறு வருஷத்துக்கு பிளான் போட்டு வச்சிருப்பாங்க அவங்க இல்லைன்னாலும் அவங்க சந்ததியை அந்த பிளான கடந்து போயிட்டே இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர்களாக நீங்க இருப்பீங்க இருக்கணும் அதனால இப்பவே நீங்க பிளான் பண்ணுங்க அஷ்டம சனி போயிடுச்சு பாக்கிய சனியில இருக்கும் தொழில ஒரு நல்ல வருமானம் அடுத்த ஆண்டு நமக்கு கிடைக்கணும் இந்த தொழில் சென்னையில் கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்காக கஷ்டப்படுங்க உடையுங்க ஒரு தொழிலை எப்படியாவது இந்த ஒரு வருஷத்தில் உருவாக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க இது என்ன சனி தெரியுமா தர்ம சனி பாக்கிய சனி அப்படிங்கிறது சாதாரண சனியில் தர்ம சனி நீதி நேர்மை நியாயம் தர்மம் இது முறைப்படி நீங்க நடக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தொழில் சனியில் பயங்கரமா இருக்கும் பயங்கரமான ஒரு தொழில் அமையும் அந்த தொழிலையே நீங்க சிறப்பாக உங்களுக்கு மாற்றி அமைச்சிப்பீங்க நிறைய பண வரவு உருவாகும் சொத்துக்கள் வாங்க உங்களால முடியும் அது மாதிரி உங்க ராசிக்கு மூன்றாம் வீட்டை சனி பார்த்து கொண்டிருக்கிறார் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் புதிய ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் நிதானமா இருங்க சொத்து வாங்கும்போது யோசிச்சு வாங்குங்க ஏன்னா இந்த பாக்கிய சனி முடிஞ்ச உடனே தொழில் சனி அந்த தொழில் சனியில் ஏதாவது நமக்கு கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் ஏதாவது விற்று அந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இன்னைக்கு அந்த சொத்து வாங்கும்போது பார்த்து சொத்து வாங்கினா தான் நாளைக்கு அதை முதலீடு நம்ம உருவாக்க முடியும் இந்த பாக்கிய சனியில செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தொழில் சனியில பலன் கொடுக்கணும் அந்த தொழில் சனியில செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு உழைப்பும் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்புறம் லாப அது லாபத்தை அள்ளி கொடுக்கணும் அதனால் ஒரு பிளான் பண்ணிக்கிங்க இந்த பாக்கிய சனி நம்ம பயன்படுத்திக்கிட்டு அடுத்தது எப்படியாவது நம்ம தொழிலை ஸ்டாண்ட் பண்ணோம் அடுத்த தொழில் சனி அதில் ஸ்டாண்ட் பண்ணுவோம் இந்த பத்தாம் வீட்டில் இப்ப இருக்கிற அந்த சனி பகவானால நிறைய வெற்றியை உங்களால் பார்க்க முடியும் அதை புரிஞ்சுக்கீங்க அஷ்டம சனியில அனுபவம் உங்களுக்கு அதிகமா இருக்கும் ஒரு சோர்வு இருக்கும் ஏதா எடுத்தாலும் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க மறுபடியும் முயற்சியே பண்ணக்கூடாது போய் இருப்பீங்க இந்த அஷ்டம வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா உறுதி செய்யப்பட்டிருக்கிறது கடின உழைப்பு தேவை எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்கள் தேவை எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஆரம்பிச்சுட்டீங்க அஷ்டமசனி போன போகுது பாக்கி சனியிலாவது நம்ம உறுப்பிட்ற வழியை பார்ப்போம் ஏதாவது ஒரு சாதனை செய்வோம் ஏதாவது நம்ம வாழ்க்கையை கடற்கறத்துக்கு ஒரு பெரிய முயற்சி பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல இந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க உங்களை நீங்கள் நம்புங்கள் அதுதான் நீங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் அந்த தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம் அடுத்தது உங்களது இலக்குகளை நோக்கி எது வந்தாலும் சரி தடைகள் தாமதம் எதிர்ப்புகள் அவமானங்கள் தோல்விகளை வந்தாலும் உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்க பயணிச்சே ஆகணும் கண்டிப்பா வெற்றியை அடைவீர்கள் அடுத்து நடக்கக்கூடிய தொழில் அமோகமா உங்களது தொழில் அமையும் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை லெவலில் இருப்பாங்க அஷ்டமசனியால வாழ்க்கையை இழந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுல தெரிஞ்சிருக்கிற இந்த சனியின் தாக்கம் பொறுப்புணர்ச்சி அதிகமாகும் பல நல்ல காரியங்களை செய்வீங்க உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் சூப்பரா இருக்கும் நினைச்சே பார்க்க முடியாத முன்னேற்றம் இருக்கும் ஆனா அதுக்கு முன்னாடி சவால்கள் காத்திருக்கும் வா வா என்ன தாண்டிதானே நீங்க ஆகணும் என்ன தாண்டி போடா பாக்கும் சவாலை சந்திக்கணும் அடுத்தது தோல்வி நிற்கும் சந்திக்கணும் அடுத்தது உழைப்பு நிற்கும் சந்திக்கணும் கை கொடுக்கணும் ஒவ்வொரு தடைகளையும் சவால்களையும் கஷ்டத்தையும் தாங்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இந்த பாக்கிய சனியில முடியும் நீங்க என்ன சோர்ந்து போயிருக்கலாம் நம்மளால முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் அந்த எண்ணங்களை மாற்றுங்கள் அதான் சொன்னேன் முதல்ல எது விஷயம் எந்த ஒரு விஷயம் நீங்க செய்தாலும் உங்களை நீங்கள் நம்புங்கள் நான் நம்புறேன் மிதனராசி நண்பர்களையும் தோழிகளையும் நான் நம்புறேன் உனக்கு தெரிஞ்சுங்க சனி பகவான் நீதிபதி நீதிபதினா லஞ்சம் வாங்குற நீதிபதி இல்ல இப்ப இருக்கிறது மாதிரி தலைவர்களுக்கும் எந்த பெரிய மனிதர்களுக்கும் கட்டுப்பட்ட நீதிபதி சனி பகவான் அவர் கட்டுப்படுத்தக்கூடிய ஒருவர் மட்டும்தான் அவருக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார் அதனால நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை நல்லது செஞ்சீங்க கஷ்டப்பட்டீங்க உண்மையா உழைச்சிங்க அப்படின்னா அந்த நீதிபதி உடனே தீர்ப்பு எழுதுவார் உங்கள் உத்தியோகத்துல தொழில இந்த விஷயத்தை நீங்க எப்போதுமே கடைபிடிக்கணும் நீதியும் நேர்மையும் கண்டிப்பா இருக்கணும் இதுவரைக்கும் அறிவுரை நீதியும் நேர்மையும் இருந்தா எதுக்குமே பயப்பட வேண்டியது இல்ல தானா உங்களை தேடி வேலை பதவி உயர்வு சம்பள உயர்வு கோடி கோடிய பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும் அப்ப சோதனைகள் இருந்தாலும் உங்கள் திறமையை பயன்படுத்தி கடினமா உழைச்சிங்க அப்படின்னா பாராட்டும் அங்கீகாரமும் வெற்றியும் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்துல அது சிறப்பாவே இருக்கு சொல்றதெல்லாம் நல்ல விஷயமா தெரியும் ஆனாலும் இதுல மறைமுகமான விஷயம் நிறைய நிதி இழப்புகள் ஏற்படலாம் கடன் வாங்கி வச்சிருப்போம் இன்னைக்கு நம்மள முன்னேற விடாம தடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த கடன் எதிரிகள் பிரச்சனை பண்ணுவாங்க ஒரு இலக்கில்லாத பயணம் ஏற்பட்டு இருக்கும் ஏன்னா நொந்து போயிருக்கும் வாழ்க்கையில அப்படி அடிபட்டு இருக்கும் போன இடமெல்லாம் அடி போற இடமெல்லாம் அடி அதுலேருந்து இருந்து நம்மளால மீண்டு வர முடியல முட்டு சந்தனையே போட்டு அடிச்சாங்க அப்படின்னு சொல்றது மாதிரி வடிவல் இல்லை அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம் பாக்கியசனி ஒரு அற்புதமான காலகட்டம் மறைமுக எதிரிகள் பிரச்சனைகள் சந்திக்கலாம் சச்சரவுகள் வரலாம் உங்களை பத்தி தப்பான பேர் உருவாகலாம் வறுமைகள் அதிகரிக்கும் இது ஒரு பக்கம் அதாவது உங்க வாழ்க்கையில பாக்கியசனி நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் சில சதிகள் நடந்துகிட்டு இருக்கும் சக ஊழியர்களே கொஞ்சம் உங்களுக்கு துரோகம் செய்ய காத்திருக்காங்க பிரச்சனைகளை உருவாக்க ரெடியா இருக்காங்க செய்யற வேலையிலயோ தொழிலையோ வெளிநாட்டிலேயோ எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி சவால்களை எதிர்கொள்ள நீங்க தயாராகவும் இருக்கணும் மன அழுத்தம் பதற்றம் அது போல செலவை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை பெரிய பெரிய நிதி ஏற்படும் எல்லாம் ஏற்கனவே கடன் வாங்கி வச்சு அசமசனில இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் ஒரு ஆயிரம் கூட மீறாது கடனை கொடுப்பீங்களா இருக்கிற செலவை பாப்பீங்களா அப்ப வாழ்க்கையை வெறுத்துரும் என்னடா சம்பளம் நமக்கு ஒரு லட்ச ரூபா வந்தாலும் பத்தாது கொஞ்சம் அந்த இடத்துல செஞ்சீங்க அந்த பத்தாயிரம் சம்பளத்தை பத்து மாசம் செஞ்சா ஒரு லட்ச ரூபா வந்துரும்ல அந்த பத்து மாசத்துல ஒரு அஞ்சு மாசம் நல்லா கஷ்டப்படுவோம் ஒரு சின்ன பதவி உயர்வு ஒரு சம்பளம் உயர்வுல ஏறுவோம் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஜாஸ்தியா வாங்குவோம் கடன் வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இதை வந்து கடனுக்கு மட்டும் யோசிக்காதீங்க ஏற்கனவே எந்த ஒரு சிக்கல நீங்க இருந்தாலும் சரி இதுக்கு மேல அந்த தவறை செய்யவே மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க அந்த தவறை சரி பண்றதுக்கு என்ன பண்ணுமோ அதை முயற்சி பண்ணுங்க சனியனுடைய இயல்பு எப்படி இருமா தாமதம் மனச்சோர்வை உருவாக்குறது அப்படின்னு என்ன அவருடைய குணம் அதுதான் அவசரப்படக்கூடாது எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட மாட்டார் ஏன்னா எல்லா கிரகமும் சூரியனை சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இப்படி எடுத்துக்கிட்டு வர காலகட்டத்தில் சனி பகவான் மட்டும் முப்பது வருஷம் எடுத்துக்கிறார் சூரியனையும் இந்த பிரபஞ்சத்தையும் சுத்தி வர்றதுக்கு அப்ப என்னன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம பொறுமையா இருக்கணும் நல்லா சிந்திக்கணும் செயல்படணும் முடிவில் வெற்றி உங்களுக்கு தான் அதனால பொறுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க உங்களது வாய்ப்புக்காக நீங்கள் காத்திருங்க அதுதான் எப்பொழுதுமே ஒரு இன்டர்வியூ அல்லது ஒரு பொருள் வாங்குறதுக்கு போறோம் ஒரு கவர்மெண்ட் சலுகை வாங்கறதுக்கு போறோம் அப்படின்னா கூட்டமா நிக்க மாட்டாங்கல்ல வரிசை அப்ப நம்முடைய வரிசைக்காக நம்முடைய வாய்ப்புக்காக நம்ம காத்திருக்கணும் அவசரப்பட்டா அங்க வேலை நடக்குமா நம்மளால அந்த சலுகைய வாங்கிட்டு வர முடியுமா கஷ்டம் இதுதான் வாழ்க்கை அப்ப இந்த காலகட்டத்துல அந்த பொறுமை என்னால பொறுக்க முடியாது அப்படிலாம் யோசிக்காதீங்க எனக்கு ரொம்ப உயிர் போகக்கூடிய சூழ்நிலை என் வாழ்க்கையை போகக்கூடிய சூழ்நிலை பொறுமையா இருங்க அந்த நேரத்துல பாடத்தை கத்துக்குங்க வாழ்க்கையை கத்துக்குங்க கடின உழைப்ப போடுங்க பல காரியங்களில் ஈடுபடுங்க முடிஞ்ச வரைக்கும் ரிஸ்க் எடுங்க எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடை மட்டும் போடாதீங்க அதிகமா சின்ன சின்ன முதலீட்டை போட்டு பெரிய ரிஸ்க் எடுங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த வெற்றியை அடைவீர்கள் எவ்வளவோ பார்த்துட்டோம் இதையும் ஒரு கை பார்த்துடும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க ஏன்னா தொழில் சனி ரொம்ப ரொம்ப முக்கியமான சனி உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சனியாக அடுத்த வரக்கூடிய தொழில் சனி இருக்கும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் வளர்ச்சியையும் வெற்றியையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரே விஷயம் இது செய்யற தொழில் செய்யற வேலை இது வந்து அடுத்த வருஷம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த பயிற்சி வருது அதுக்கு இப்பவே நீங்க தயாராகுங்க உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு ஒரு வருஷம் கூட இல்ல மார்ச் மாசம் அப்ப இப்பவே தயாராகிடுங்க அந்த தொழில் சனிய சக்சஸா முடிக்கணும் நல்ல தொழில உட்காரணும் நல்ல வேலையில உட்காரணும் இப்பவே தயாராகுங்க அந்த பக்குவத்தை அடையுங்கள் சிந்தித்து செயல்படுங்க கஷ்டப்படுங்க சில பரிகாரங்களையும் செய்யுங்க கடவுளை நம்ம தொடர்பு கொள்றதுக்கு அது ஒரு வசதி புது புது ஐடியா நமக்கு இந்த இந்த தாக்கம் தாக்கம் நமக்கு வேணும் வேணும் சனி பகவானின் வாகனம் காகம் இங்கேயாவது சாப்பாடுங்க அது போல சிவனுடைய வாகனம் பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க அது மாதிரி வாழ்க்கையில உங்களால யாராவது கஷ்டப்படுறாங்க யாருக்காவது தெரிஞ்சோ தெரியாமலோ சில கெடுதல் செஞ்சுட்டீங்க அவமானப்படுத்திட்டீங்க யாரையாவது அப்படின்னா அவங்கள்ட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேளுங்க உங்களுடைய உங்க மேல இருக்கிற கோபத்தை குறையுங்க நல்ல எண்ணத்தை நீக்குங்க ஆசீர்வாதம் வாங்குங்க உண்மையா வருந்தி மன்னிப்பு கேளுங்க பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறது மிகப்பெரிய பெரிய பரிகாரம் அது மட்டும் இல்ல இது மாதிரியான பாவ இது மாதிரியான துன்பங்களை இது மாதிரியான துரோகங்களை இது மாதிரியான சட்டத்துக்கு புறமான செயல்களை நான் இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுங்க உறுதியா முடிவு பண்ணுங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவான வணங்க எல்தீபம் ஏத்தி வழிபடுங்க முடிஞ்சால் சனிக்கிழமை ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியல அப்படின்னா விரதம் இருங்க சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருங்க விரதம் இருந்து வீட்டில் அனைத்து விதமான தீப தூபம் ஏத்தி அகர்பத்தி வீடு முழுதும் வாசனையா வரட்டும் முடிஞ்சால் பஞ்சகாவிய அகர்பத்தி பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி இதெல்லாம் ஏத்துங்க வீட்டில் அந்த சிவனுடைய வாகனத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்களால் செய்யப்பட்ட பஞ்சகாவிய விளக்கு சாம்பிராணி அகர்பத்தி இதெல்லாம் அதெல்லாம் ஏத்தி வைங்க அது மாதிரி பஞ்சதீப எண்ணெய் மிக மிக முக்கியமானது பஞ்சபூதங்களை தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு அகல் திரி எண்ணெய் சுடர் இந்த நான்கும் சேர்ந்ததுதான் விளக்கு அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கும் தான் வாழ்க்கை இது ரெண்டுக்குமே ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கு அப்ப வீட்ல இந்த மாதிரியான மங்களகரமான விஷயங்கள் இருந்தால் தான் சனி பகவான் அருள் கொடுப்பார் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் லட்சுமி வாசம் செய்வார் இந்த பஞ்சபூதத்தை நம்ம கவர்னோம் தன்வசப்படுத்தணும் அப்படின்னா இந்த பஞ்சதீவ என்னையத்துங்க நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு இது இல்லாம நம்ம வாழ்க்கையில் நம்ம தொழில் இல்ல நம்ம வருமானம் இல்ல நம்ம அந்த பூமியில வாழவே முடியாது அப்ப அதனுடைய அருள் நமக்கு தேவை இதெல்லாம் நான் சொல்றது நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அதை எப்போதுமே இந்த பஞ்சதீவ என்னையால தீபம் ஏத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க பஞ்சகாவிய விளக்கு சம்பிரி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இதெல்லாம் உங்கள்கிட்ட கிடைக்கல பக்கத்துல தரமானதா கிடைக்கல அப்படின்னா தரம் இல்லாததை வாங்கி என்னைக்குமே பயன்படுத்தாதீங்க ஏன்னா தரம் இல்லாத பொருளை அல்லது எண்ணெயை வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஏன்னா பாவங்களை போக்கத்தான் நம்ம இந்த விஷயங்கள்லாம் செய்யறோம் பரிகாரங்கள்லாம் செய்யறோம் தீபமேத்துறோம் நெய் தீபம் ஏத்திரம் அதே தரமில்லாத கலப்படத்தோட வாங்கி ஏற்றும் போது அங்க நமக்கு பாவம் தான் சேரும் அதனால பஞ்சகாவியத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள் சுத்தமான சிக்கலாட்டின எண்ணெய் நல்லெண்ணெய் பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட நெய் பஞ்சதீப எண்ணெய்கள் பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் இலுப்பெண்ணெய் நல்லெண்ணெய் பசுமாட்டு நெய் கலந்த எண்ணெய் இதெல்லாம் உங்களுக்கு தரமானதா கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்க குட் பேபி நைன் ஜீரோ த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள் செக்ல ஆத்ம எண்ணெய்களாக கலந்து பஞ்சதீப எண்ணெயை உருவாக்கி தராங்க பஞ்சகாவிய விளக்கு சம்பரண அகர்பத்தி இதை செய்கிறாங்க இன்னும் அது இல்லாமல் பல பூஜை பொருட்கள் தரத்தோட கலப்படம் இல்லாத பூஜை பொருட்களாக செய்கிறாங்க உணவுப் பொருட்களும் ரெடி பண்ணி தராங்க முடிஞ்சால் இவங்கள்ட்ட வாங்கி பயனடையுங்க அப்புறம் இந்த பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி இல்லைனா நெய் தீபம் ஏற்றுங்க இல்லைனா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க இந்த மூணு தீபத்தில் எதை ஏற்றினாலும் சரி ஏற்றுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சனி ஸ்தோத்திரம் மந்திரம் நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் ஞமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க சனிக்கிழமை விரதம் இருந்து இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க முடிஞ்சா நூத்தி முறை அல்லது அன்னைக்கு லீவு எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னா நீங்க எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம் அதிகபட்சம் ஒரு லட்சத்தி முறை உங்க வாழ்க்கையில ஒரு மாசத்திலேயோ ஒரு வருஷத்திலேயோ எப்ப இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சாலும் அபரீதமான பலன் இந்த மந்திரத்துல இருக்கு சனிஸ்வரன் அள்ளி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது அந்த நேரத்துல சொல்லிட்டு விரதம் இருங்க அதே மாதிரி ஈவினிங்கும் விளக்கு தீபதூபம் தீப ஏத்துங்க வாசனை வீடு முழுதும் வாசனை வரவேற்கட்டும் ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற தீய சக்திகள் கந்திஷ்டிகள் அக்கம் பக்கத்துல இருக்கிற போட்டி பொறாமை இதுவே நம்மளால வளர முடியாம ரொம்ப கஷ்டப்படுத்தும் நம்ம வாழ்க்கையில திடீர் திடீர்னு பிரச்சனை வருதுன்னா காரணம் அதுதான் அதனால அதை செய்யுங்க அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு கடினமான விஷயங்கள் நீங்க உணருவீங்க நிதி பொருளாதார சூழ்நிலை இருக்குல்ல கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ஏன்னா இதுக்கு முன்னாடி செஞ்ச அந்த அஷ்டமசனி வேலை தான் அது மாதிரி செலவுகள் அதிகரிக்கும் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது உங்களை மீறி பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு வரும் திடீர்னு நஷ்டம் வரும் திடீர்னு பயம் வரும் அவ நம்பிக்கை ஏற்படும் நம்பிக்கையை இழப்பீங்க உங்க வாழ்க்கையில முதல்ல நீங்க உங்களை நம்பணும் அந்த நம்பிக்கையை தகர்க்கிற அளவுக்கு பல விஷயங்கள் நடக்கும் எதையுமே யோசிக்காம ஆர்வத்தோட செய்யுங்க என்ஜாய் பண்ணி செய்யுங்க உங்களை சந்தோஷமா ஆக்கிக்கிட்டு நீங்க செய்யறீங்க அப்படின்னா அது வெற்றி கண்டிப்பா குறிப்பா குடும்பத்து மேல கொஞ்சம் கவனம் வைங்க தொழில் மேல கொஞ்சம் கவனம் வைங்க அடுத்த கட்ட தொழில் சனியை பாதுகாக்க இப்ப இருந்தா நீங்க அடி எடுத்து வைங்க இல்லைன்னா எல்லாத்துலேயும் நமக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வந்துடும் தொழில் வேலை அது மாதிரி குடும்பம் மாணவர்கள் மாணவிகள்லாம் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும் உங்களால மீண்டு வரவே முடியாது ஏன்னா ஏற்கனவே பட்ட அடி அப்படி மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை நீங்க சரிப்படுத்தணும் ரொம்ப தாமதமாகும் உங்களோட வெற்றிக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் தோல்விகளை சந்திக்க வேண்டியது வரும் என்னன்னா அதெல்லாம் ஜாலியாக எடுத்துட்டு நம்மளால முடியும் ரொம்ப கவனமா இருங்க அது மாதிரி வாகனம் ஓட்டுறதுல மிக மிக கவனம் தேவை சனி பகவானை நம்புறீங்க அப்படின்னா சனிக்கிழமையில அசைவம் சாப்பிட்றத நிறுத்துங்க அது மாதிரி மது அருந்துவது கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனாலே பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரத்துக்கு முயற்சி பண்றீங்க பண்ணுவீங்க இருந்தாலும் சுத்தமா விலைக்குறது நல்லது ஏன்னா தொழில் சனி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு வந்துட்டு இருக்கு இன்னைக்கே அதுக்கு நீங்க அடி போடணும் நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு தொழில் சென்னில இறங்குறீங்க அப்படின்னா அதுல நியாயமா வேலை செய்யறீங்க உண்மையா கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அடுத்து லாபசனி வருது அந்த லாபசெனில கோடீஸ்வரன் ஆகணும் நம்ம வீட்டுல மூட்டை மூட்டையா பணம் கொட்டி கிடக்கணும் அதுக்கெல்லாம் நீங்க இப்பவே தயாராயிடுங்க இப்ப இருந்தே முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருங்க போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை போராடுனா கண்டிப்பா வெற்றி உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையோட செயல்படுங்க அதுதான் உங்களுக்கு பிடிக்கும் எப்பொழுதுமே இந்த ஏமாத்துறது துரோகம் செய்யறது பொய்கள் திருட்டு துன்பங்களை விளைவிக்கிறது இப்படியானவங்கெல்லாம் பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க பெரிய பெரிய குடிசுவர்களா இருப்பாங்க அவங்க பார்த்து மயங்காதீங்க ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க கண்டிப்பா எங்க தப்பிச்சாலும் அவங்க சனி பகவான்கிட்ட தப்பிக்க முடியாது கர்ம வினையில இருந்து தப்பிக்க முடியாது அவங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்கும் அதனால சனி பகவானை நம்புனவங்க யாரா இருந்தாலும் சரி இந்த ஜோதிடம் கர்மா இதெல்லாம் பொயின்னு சொல்லவே மாட்டாங்க அவங்க வாழ்க்கையில எல்லாம் அத்தனையும் உண்மை அப்படின்னு நம்புவாங்க நீங்களும் நம்புங்க எப்போதுமே இருங்க உண்மையா உடையீங்க நாலு பேருக்கு உதவி செய்யுங்க சனிக்கிழமையில ஊனம் முட்டவங்க இருக்காங்கல்ல அவங்களாம் தானம் செய்யுங்க அது மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு ஏதாவது ஒரு பணமோ பொருளோ உணவோ இப்படி கொடுத்து அந்த புண்ணியத்தை வாங்கிக்கிங்க நாய் காக்கா இதுக்கெல்லாம் உணவு கொடுங்க தண்ணீர் கொடுங்க உயிரினங்களுக்கு தண்ணீர் வைங்க அது மாதிரி உங்களுடைய ராசிநாதன் யாரு புதன் பகவான் புதன் பகவானை வணங்குங்க ரொம்ப முக்கியம் சனி பகவானை நம்ம கடக்கணும் அப்படின்னா புதன் பகவான் துணை இருக்கணும் அது மாதிரி குலதெய்வம் துணை இருக்கணும் புதன் மட்டும்தான் புதன் பகவானை வணங்கணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை என்னைக்குமே புதன் பகவானை வணங்கலாம் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுக்குரிய இந்த மந்திரத்தை மனசுல வச்சுக்கிங்க இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம் மகாவிஷ்ணு யாரு பிறப்பு இறப்பு மகாவிஷ்ணு இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம் ஓம் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னு விஷ்ணு பிரசோதயாத் அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம் இது உங்கள் அதிபதி புதன் பகவானுக்குரிய தேவதை மகாவிஷ்ணு அவருக்குரிய மந்திரம் தான் இது எப்போதுமே உங்க கூட மகாவிஷ்ணு இருப்பார் முடிவா என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா அஷ்டம சனி போயாச்சி பாக்கிய சனில இருக்கீங்க அப்போ அந்த பாக்கிய சனில முயற்சி பண்ணி அடுத்த தொழில் சனி ஒரு நல்ல தொழிலாக அமைச்சிக்கணும் அதுக்கு அடுத்தது மூன்று வருஷம் கழிச்சு வரக்கூடியது லாபசனி அப்புறம் விரைய சனி ஏழரை சனி அடுத்து வரும் அப்ப அந்த ஏழரை சனிக்கு நம்ம இப்போ இருந்தே தயாராக்கணும் கோடி கோடியா நம்ம பணம் கொட்டணும் நம்மள்ட்ட தொழில் சனி வரக்கூடிய தொழில் சனியை பயன்படுத்திக்கணும் நல்லா சிந்திச்சு செயல்படுங்க உங்க வாழ்க்கையில என்னைக்குமே பிறப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய செல்வம் அதனால வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில வரும் போகும் ஆனா நம்ம அதுல இருந்து மீண்டு வரமா தான் ரொம்ப முக்கியம் வீழ்வது தவறல்ல வீழ்ந்து கிடப்பதுதான் தவறு அதனால வீழ்வோம் ஆனாலும் எழுந்து நிற்போம் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்